சிலிண்டர்கிட்ட மாற்றும் போது இந்த எக்ஸ்ட்ராசர் வால்வை கண்டிப்பாக மாற்றணும். ஃபயரிங்கை பாருங்கள், சூப்பராக எரிஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா செக் பண்ணது பாருங்கள், டேங்கு ஆன்பாருக்கு மேலே பம்பு நல்லா இருந்தால் இவ்வளோ ப்ரெஷர் தள்ளும். இப்படி தான் நம்ம செக் பண்ண முடியும். இந்த வண்டி விட்டு விட்டு ஆஃப் ஆகணும்னு வந்திருக்கு. இந்த வண்டியோட பேர் கேடிஎம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். ரன்னிங்கில் போகும்போது ஆஃப் ஆகுது, விட்டு விட்டு ஆஃப் ஆகுது. இந்த வண்டியோட என்ன ஃபால்ட்டுனா,
வணக்கம், spanner heroes சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இன்றைக்கி யாரை சந்திக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லை மாவட்டம் ஏர்வாடியில் ஆனந்தமணி டூ வீலர் ஒர்க் ஷாப் வச்சுருக்கிற திரு மணிகண்டன் அவங்கள பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இவங்க வந்து அந்த ஏரியாவிலேயே வந்து B S six specialist இவங்க தான். அவங்கள பற்றி என்ன சொல்கிறாங்க, நம்ம வண்டிங்களை பற்றி அவங்க என்ன டீட்டெயில்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம் வாங்க.
வணக்கம், என் பேர் மணிகண்டன், நெல்லை மாவட்டம் ஏர்வாடியில் ஏர்வாடியில் ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன். ஆனந்தமணி டூ வீலர் ஒர்க்ஸ் ஏர்வாடி. நான் அந்த தொழிலுக்கு வந்து இருபது வருஷம் ஆகுது. என் மாமா பேர் சொல்ல கண்ணு, அவள்கிட்ட நான் ஒரு அஞ்சு வருஷம் வேலை படித்தேன். அவள் தான் எனக்கு குருநாதர். அப்புறம் பதினஞ்சு வருஷம் நான் தனியாக வச்சுருக்கேன். என்ன இது வந்து B S six வண்டி. இந்த வண்டி ரன்னிங்கில் சார்ஜ் ஏறலன்ட்டு ரெண்டு வருஷம் யாருன்னே பேருக்கு ரெண்டு வருஷம் போனதில் அவங்க பார்த்தும் சரியில்லை. அதாவது இப்போ இது வந்து V one V one five one nine sensor, O T P sensor என்கிட்ட டூல்ஸ் இருக்குது. நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்சுருக்கேன். இந்த சென்சாரை பொறுத்தவரை என்னென்னா, ரன்னிங் சார்ஜ் ஏறாத இந்த இது வந்து இது சுபயமாக இதை நம்ம பார்க்கலாம். இதை வச்சு இந்த மல்டிமீட்டரோ அந்த இதோ எதுவுமே தேவையில்லை. அதாவது இது இருக்கிறனால இப்போ எப்படி சார்ஜ் ஏறுதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கேன். அதாவது இந்த சென்சாரை பொறுத்து ஓடிபி இது எப்படின்னா, இந்த டிவிஎஸ்ன்னு போட்டிருக்கிறது தான் இதுக்கு செட் ஆகுது. ஓடிபி கனெக்ட் கனெக்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், இது எப்படி ரன்னிங்கில் சார்ஜ் ஏறுதுன்னு இதை வச்சு நம்ம சுயமாக கண்டுபிடிக்கலாம். மல்டிமீட்டரோ வேறு எதுவுமே தேவையில்லை, இது நம்மகிட்ட இருக்கிறதுனால. ஏற்கனவே இது ஒரு ரெண்டு வருஷம் போயிட்டு தான் நம்மகிட்ட வந்திருக்கு. அதாவது இது ஒரு உபயோகம் சூப்பரான ஒரு V one V five one nine sensor, அந்த ஓடிபி சென்சார் இது இருக்கனால சுபயமாக நம்ம அந்த ஒரு பேட்டரி எப்படி சார்ஜ் ஏறுதுன்னு நம்ம அழகாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்லி உங்களுக்கு காமிக்க. இப்போ பாருங்கள், இது சுபயமாக இது ஈஸியாக இந்த சென்சார் இருக்கனால ஈஸியாக நம்ம கண்டுபிடிப்போம். இது என்னென்னா ஏற்கனவே ரெண்டு வருஷம் போயிட்டு இருந்திருக்காங்க, சரி வரல. இப்போ என்ன ஃபால்ட்டுன்னா அந்த வண்டியோட பொறுத்தவரை பேட்டரி லைன் லூஸ், இதான் மெயின் ஃபால்ட்டு. இவங்க எங்கெல்லாமோ ரெண்டு வருஷத்தில் விட்டு வந்து நம்மகிட்ட வந்திருக்கு. அதாவது இந்த ஓடிபி சென்சார் இருக்கனால நம்ம சுபயமாக இதுதான் இதான் ஃபால்ட்டு, மெயின் ஃபால்ட்டு. இதனால தான் இந்த ஃபால்ட்டு இது இருக்கனால நம்ம ஈஸியாக இதை இது செக் பண்ணியாச்சு. இதுதான் ஃபால்ட்டு. இது லூஸாக இருக்கிறது தெரியாமல் ஏற்கனவே ரெண்டு வருஷம் போயிட்டு இருந்திருக்கு. இப்போ இந்த ஸ்கேனர் வச்சு நம்ம ஈஸியாக சுபயமாக பார்த்தாச்சு. இதான் இந்த சென்சாரோட வேலைகள். இந்த மல்டிமீட்டரோ எதுவுமே தேவையில்லை. இது பொறுத்தவரை B S six எல்லா வண்டிக்குமே எல்லா ஸ்கேனருமே எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல் ஆகுது. இதை பொறுத்தவரை எந்த வண்டினாலும் பொதுவாக இங்கே பாருங்கள், பஜாஜி, டிவிஎஸ்ஸு எல்லாமே, எக்ஸ்ப்ரோ, மகேந்திரா எல்லா வண்டிக்குமே ஸ்கேனர். ஸ்கேனர் இருக்கிறனால தான் நம்ம கம்பெனிக்கோ வெளியே நம்ம எங்கேயுமே ஏர்வாடி திருநெல்வேலி மாவட்டம் ஏர்வாடி பொறுத்தவரை இந்த ஸ்கேனர் இருக்கனால B S six வண்டி அனைத்து வண்டியும் நம்ம கன்ஃபார்மாக எல்லா வண்டியுமே நம்ம நீட்டாக பார்த்துடலாம். நம்ம அந்த ஃபால்ட்டு இந்த ஃபால்ட்டு எதுவுமே கம்பெனி தான் கொண்டு போகணுங்கிற ஒரு இதே நம்மகிட்ட வேண்டாம். கண் எல்லா வண்டியுமே நம்ம நீட்டாக பார்த்துடலாம். நம்ம B S six எல்லா வண்டியும் பார்ப்போம். ஸ்கேனர் இருக்கனால நீட்டாக உங்களுக்கு என்னென்ன ஃபால்ட்டு, பேட்டரியா, வண்டி ஆஃப் ஆகிட்டா எதுனாலும் தான் நீட்டாக ரெடி பண்ணி தந்துடலாம். நம்ம கம்பெனிக்கு போகணும், திருநெல்வேலிக்கு அலையணும், முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் திருநெல்வேலி அங்கே அலையணும், நம்ம எதுவுமே எந்த ஒரு இதுவுமே வேண்டாம். நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனைத்து வண்டியும் நம்மகிட்ட சிறந்த முறையில் பழுது பார்த்து தரப்படும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Bullet Classic five hundred five hundred Bullet. அதாவது இந்த வண்டி என்னென்னா ப்ளக்கு அடிக்கடி போகுது, வாரத்தில் ஒரு ப்ளக்கு போகுது. இன்ஜின் ஆயிலும் ஒரு லிட்ரு பத்து நாளைக்கு ஒரு திருப்பு ஒரு லிட்ரு ஆயில் குடிக்கு. கஸ்டமர் ஃபால்ட்டு இதான், இதானால தான் நம்மகிட்ட கொண்டு விட்ருக்காங்க. ஃபியூல் இன்ஜெக்ட்ரு. இந்த வண்டியோட ப அமைப்பு என்னென்னா சிலிண்டர் கிட்டு போயிட்டு ஒயிட் புகை அடுக்கி சிலிண்டர் கிட்டு போயிட்டு மெயின் ஃபால்ட்டு ப்ளக்கு ஜாஸ்தி, வாரத்தில் ஒரு நாள் ப்ளக்கு போகுது. கஸ்டமரோட ஃபால்ட்டு அதான் நம்மகிட்ட கொண்டு விட்ருக்காங்க. இது ஏதாவது என்னென்னா சிலிண்டர் கிட்டு போரு தடங்கடக்கு, சிலிண்டர் கிட்டு போனால்தான் ப்ளக்கு ஜாஸ்தி போகுது. ஒயிட் புகை அடிக்கினாலே மெயினாக சிலிண்டர் கிட்ட பார்க்கணும், பிஸ்டன் ரிங்ஸு சிலிண்டர் கிட்ட மாற்றணும். இதனால தான் அந்த வண்டியை பிரிச்சிருக்கோம். வால்வு எரிஞ்சிட்டு, வால்வு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எரிஞ்சிட்டு சிலிண்டர் கிட்ட மாற்றி ஹெட் சீட்டிங் பார்த்து நம்ம மாட்டுறோம். இந்த வண்டியோட ஃபால்ட்டு தான். அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் சிசி இது வெறும் நாற்பத்தையாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. அதுக்குள்ளே இந்த ஃபால்ட்டு.
அதனால தான் இதை பிரிச்சிருக்கோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஆர்ஹெச் எட்டு ஆர்ஹெச் எட்டு இந்த வண்டியோட ஆர்பிஎம் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட மேனுஃபேக்சர் என்னென்னா R P M meter Yamaha one thirty five இதுகளுக்கெல்லாம் RPM metre கிடையாது. நம்ம ரெகுலராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மீட்ரும் ஓடும், ஆர்பிஎம்மும் வேலை செய்யும். அதாவது பார்த்திங்கன்னா அப்படி ஓகே பிக்கப் பண்ணுங்க பாருங்க, மீட்ரு ஓடும், ஆர்பிஎம் வேலை செய்யும். அதாவது என்னென்னா இது வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கும் ஹண்ட்ரடுக்கும் கிடையாது. நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்கும். டம்மியாக தான் இருக்கும். நம்ம இதை ரெடி பண்ணி கொடுக்கும். நிறைய வண்டிக்கு நம்ம போட்டு விட்ருக்கோம். இந்த வண்டியோட அமைப்பு பார்த்திங்கன்னா வண்டி ஆர்ஹெச் எட்டு ஃபைவ் ஸ்பீட் சிலிண்டரு ஏற்றிருக்கு. ஃபைவ் ஸ்பீட் சிலிண்டரு பிக்கப்பு கம்மியாக இருக்குன்னு ஒரு கஸ்டமர் வந்தாங்க. ஃபைவ் ஸ்பீட் சிலிண்டரு ஏற்றிருக்கு. அண்டு சீடி நுட்டு பவர் காயில் ரெண்டும் வேறு, பவர் ஏறணும்னு சொல்லி. மொதல் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து ஒரு நூறு நூற்றி இருபது தான் போகும். இப்போ இந்த power coil five speed cylinder இதெல்லாம் மாடிஃபிகேஷன் பண்ணால ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபதாயிரம் ஏறுது. ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஆர்எஸ் ஹண்ட்ரடுக்கு ஆர்பிஎம் மீட்ரு செட் பண்ணி கொடுக்கும். அதாவது மீட்ரு அந்த இது எல்லாம் ரெடி பண்ணி ஓட விடுறதுக்கு எப்படி ஒரு அஞ்சு ரூபா அஞ்சு ஐநூறு செலவாகும். நம்மளே மாடிஃபிகேஷன் பண்ணி கொடுக்கும். தேர்ட்டி ஃபைவ்க்கும் ஒன்று தான், ஹண்ட்ரடுக்கும் சேம் தான், ஒரே தான். பழைய வண்டி புது வண்டி எல்லாமே நம்ம மூத்த சகோதரங்க நிறைய பேர் நமக்கு இருக்காங்க. அனுபவத்தில் ஜாஸ்தி நம்மளோட எல்லாம் பெரிய டிக்கெட் இருக்குது. அவங்கள இப்போ கேட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம். பழைய வண்டியும் சரி, புது புது மாடலும் சரி. இந்த வண்டியை பாருங்கள், இந்த வண்டி விட்டு விட்டு ஆஃப் ஆகணும்னு வந்திருக்கு. இந்த வண்டியோட பேர் கேடிஎம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். ரன்னிங்கில் போகும்போது ஆஃப் ஆகுது, விட்டு விட்டு ஆஃப் ஆகுது. இந்த வண்டியோட என்ன ஃபால்ட்டுனா இந்த வண்டிக்கு சைட் ஸ்டாண்ட் சென்சார் வரும். இப்போ உள்ள B S six பூராமே சைட் ஸ்டாண்ட் சென்சார் வருது. நீங்கள் இந்த வண்டி இந்த மாதிரி மாடல் எதுவும் வண்டி ஃபால்ட்டு வந்துச்சுன்னா இந்த மாதிரி செக் பண்ணுங்கள். இந்த வண்டியில் உள்ள என்னென்ன அமைப்புனா சைட் ஸ்டாண்ட் சென்சாரில் சேரோ சகுதியோ ஏதாவது இந்த ஃபால்ட்டில் இந்த இடத்துல இருந்துச்சுன்னா இந்த வண்டி விட்டு விட்டு ஆஃப் ஆகும். இந்த இந்த பாருங்கள், இந்த இடத்துல இருக்கும் உள்ளே இந்த வண்டியோட அமைப்பு. இந்த இதை பார்த்தனால தான் சீக்கிரம் ஃபால்ட்டு சரியாயிட்டு. நான் பார்த்து இந்த வண்டி விட்டு விட்டு ஆஃப் ஆனனால இந்த ஃபால்ட்டு தான் இதில். அதாவது இந்த வண்டியோட ஃபால்ட்டு என்னன்னா சைட் ஸ்டாண்டு சென்சார் க்ளீன் பண்ணது எப்படின்னா பெட்ரோல் விட்டு உள்ளே இருக்கும் சென்சார், இதை க்ளீன் பண்ணி விட்டாலே இந்த ஃபால்ட்டு சரியாயிடும். நான் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி எதுவும் ஃபால்ட் எதுவும் வந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உள்ளே இருக்கும் அது.
நிறைய வண்டி நான் அப்படி பண்ணியிருக்கேன். இது க்ளீன் பண்ணனால தான் சரியாக இருக்குது. ஃபால்ட்டுன்னா சைட் ஸ்டாண்ட் சென்சார் ஃபால்ட்டு. சேறு சகதி சூழ்ச்சி இருக்கனால சைட் ஸ்டாண்ட் சென்சாரில் படக்கூடிய இடம் அது கண்டிப்பாக படும். அதை க்ளீன் பண்ணி போட்டு பார்க்கணும். அதனால தான் அந்த ஃபால்ட்டு. இந்த வண்டியும் அதே ஃபால்ட்டு தான் வந்திருக்கு. இந்த வண்டி பார்த்திங்கன்னா இது B S six B S six வண்டிக்கு XL super XL B S six வண்டிக்கு ஃபியூல் பம்பு இன்ஜெக்டு எப்படி செக் பண்ண, ப்ரெஷர் செக் பண்ணணும்னு நம்ம ஒரு டெமோ பார்க்க போகிறோம். அதாவது எளித முறையில் முதல் நம்மகிட்ட இந்த கேஜி கேஜி எதுவுமே கிடையாது என்கிட்ட. எளித முறையில் எப்படி செக் பண்ணணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது பாருங்கள், ப்ரெஷர் செக் பண்ணுது பாருங்கள், பம்பு நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணக்கூடிய எளித முறை. பார்த்தீங்கன்னா செக் பண்ணது பாருங்கள், டேங்கு ஹேண்ட்பாருக்கு மேலே பம்பு நல்லா இருந்தால் இவ்வளோ ப்ரெஷர் தள்ளும். இப்படி தான் நம்ம செக் பண்ண முடியும். ஃபியூல் பம்பு நல்லா இருந்தால் அப்படி ஹேண்ட்பாருக்கு மேலே வரைக்கும் வரணும். பாருங்கள், அதாவது இந்த டீப்பை வச்சு செக் பண்ணியாச்சு நம்ம. அதாவது இந்த ப்ரெஷர் கேஜி எதுவுமே தேவையில்லை நமக்கு. இந்த டீப்பை வச்சு எளித முறையில் செக் பண்ணியாச்சு. இப்போ வண்டி எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். பம்பு செக் பண்ணியாச்சு. அதாவது செக் பண்ணக்கூடிய அந்த பம்பு எதுவுமே தேவையில்லை. எளிதான முறையில் இந்த டீப்பை வச்சு இவ்வளோ ப்ரெஷர் செக் பண்ணணும்னு சொல்லி நம்ம இதை காமிச்சோம். அதாவது ஹேண்ட்பாருக்கு மேலே வர பம்பு தள்ளணும் பெட்ரோல். இந்த டீப் மூலியமாக நம்ம பார்த்து செக் பண்ணி இப்போ அழகாக இருக்குது, செக் பண்ணியாச்சு. B S six இந்த யூடிபி கேபிள் இருக்கனால B S six எல்லா வண்டியுமே நம்ம அழகாக அனைத்து முறை சிறந்த முறையில் பார்த்து கொடுத்துடலாம். இதனால கம்பெனிக்கு போகணும், இங்கேருந்து போனால் திருநெல்வேலி போகணும், திருநெல்வேலி முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு. கம்பெனி போகணுன்னு வேண்டாம், எல்லாமே நம்மளே பார்த்து விட்றலாம். இது இருக்கனால எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் இன்னொரு என்னென்னா, இப்போ அடுத்தால வரக்கூடிய இப்போ B S six அடுத்தால புது மாடல்னாலுமே இதை ஸ்கேன் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் ஆப் மூலமாக. ஆப் அப்ளை பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ உள்ள அடுத்தால அடுத்தால வரக்கூடியது வரக்கூடிய வண்டிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது இருக்கிறனால எளித முறையில் பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் ஈஸியாக நம்ம கனெக்ட் பண்ணி ஏரோ ஏரோலாம் ஈஸியாக எடுத்து விடுதோம். மெயினாக இந்த ரன்னிங் சார்ஜ் ஏறக்கூடியது, பேட்ரி வோல்ட் எல்லாமே மல்டிமீட்ரு வேணுமோ அது வேணுமோ எதுவுமே எதுவே இது தேவையில்லை. இது இருக்கிறனால யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம கா கிராம பகுதியில் இதனால் நம்ம கம்பெனிக்கு போகணும், க புது வண்டி மாடல் வந்தால் கம்பெனி தான் போகணுங்கிற ஒரு கட்டாயம் வேணாம். நம்ம எளிதான முறையில் பார்த்து கொடுத்துலாம். அந்த சென்சார் இருக்கனால, ஓடிபி சென்சார். நம்ம கிராமத்தில் இருக்கனால வள்ளியூர் வள்ளியூர் சைடு, களக்காடு, நாங்குநேரி பகுதி, திருக்குடி சைடு, இந்த உள்ள சுற்று சுற்றுப்பட்டியில் உள்ள அனைத்தும் கம்பெனி போகாமல் நம்மகிட்ட வண்டி வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் எந்த ஒரு ஃபால்ட்னாலும் நம்ம எளிதான முறையில் பண்ணி கொடுத்துடலாம். நம்மகிட்ட எந்த இல்லை கம் கம்பெனிக்கு போகணும் அங்கே போகணும் எதுவுமே வேண்டாம். நம்மகிட்ட வந்தோடனே நம்ம நீட்டாக பண்ணலாம். ஓடிபி சென்சார் இருக்கனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ரொம்ப நன்றி அண்ணா. இவ்வளவு நேரமும் நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்காக நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க. அதற்காக உங்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.
அதாவது டூ ஸ்ட்ரோக்கிலேருந்து B S six வர அனைத்து வண்டியும் நம்ம பார்த்து கொடுப்போம். நன்றி, வணக்கம்.